विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபால ஸ்தவக மங்கள ஸ்லோகம். சௌரீம் பிரணம்ய முரளீரசிகம் ச காஞ்சிபூர்ண பிரியஞ்ச கருணாலுமதோ யதீந்திரம் ஸ்ரீவத்ஸசிஹ்ன குருணா சரணம் பிரபன்னக ஸ்ரீசைலசூரிமணிரேவ பராயணம் நக. சாயம் சந்நிதியில் சௌரி என்னும் கண்ணனை வணங்கி குழலூதி அவனை துதித்த திருக்கச்சி நம்பிக்கு ஆத்தனான வரதனை சேவித்து ஸ்ரீவச்சன பூஷணம் ஆச்சாரிய ஹிருதயங்களை கொண்டு எம்பெருமானாரிடத்திலே சரணம் புக்கு மனம் வைத்திருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ ரத்னமான திருமலையாரியரே நமக்குச் சரணம். பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். சேஷோ வா சைன்யநாதோ வா ஸ்ரீபதிர்வேதி சாத்விகைஹ விதர்க்யாய மகாப்ராஜ்ஞைஹ யதிராஜாய மங்களம். பேரறிவாளர்களான சாத்விகர்களாலே இவர் திருவனந்தாழ்வானோ அல்லது சேனை முதலியாரோ அல்லது லக்ஷ்மிநாதனேயோ என்று ஒவ்வொரு விதமாக பேசப்படும் யதிராஜருக்கு மங்களம் ஆகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे दशम्याम् अस्यां सुपतिथौ भृगुवासर युक्तायां पुष्यनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார், முதலியாண்டான், எம்பார், ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். முதலியாண்டான் பற்றிய செய்தி தொகுப்பினை காணலாம்.
ஸ்ரீ வைஷ்ணவ உலகில் பெருமைக்குரிய ஆச்சாரிய புருஷர்களாகத் திகழும் திருவரங்கம் கந்தாடை வாதூல வம்சத்தவர்களின் மூல புருஷர் முதலியாண்டான் என்று போற்றப்படும் தாசரதி ஆவார். விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தில் இப்பிறவி பயனை அடைய பகவத் பாரதந்திரியமே, அதாவது எம்பெருமானையே உபாயமாக கொள்ளுதலே உரிய வழி என்பதும், அதனினும் உயர்ந்தது பாகவத பாரதந்திரியமே எனும் வழி என்பதும் நிலைநாட்டப்படுகின்றன. அதுவே எம்பெருமானார் ராமானுசர் தரிசனம் என்று பின்னர் புகழ் பெற்றது. அவர் காட்டிய வழியை பின்பற்றி ஒழுகி வருபவர் ஸ்ரீ வைணவர்கள் என்று சிறப்பாக கூறப்படுவர். அப்படி ராமானுசமுனியை அடியொற்றிய எண்ணற்ற முதலிகளுள் முதன்மையானவர்கள் வானிட்ட கீர்த்தி வளர் கூரத்தாழ்வானும் ராமானுசரின் எதிராச பாதுகா திருவடி என்றும் திரிதண்டம் என்றும் அழைக்கப்படுபவரும் வாதூல குலத்தின் அணிகலனாக விளங்குபவரும் ஆகிய முதலியாண்டானும் ஆவர். முதலியாண்டானின் இயற்பெயர் தாசரதி. இவர் சென்னைக்கருகில் புவிர்ந்தவல்லிக்கும் திருமழிசைக்கும் இடையே புருஷமங்கலம் வரதராஜபுரம் என்னும் பச்சை பெருமாள் கோயில் என்னும் தலத்தில் வாதூல கோத்திரம் நாராயண தீட்சிதர் என்ற யஜுர்வேத பார்ப்பனகுல அறிஞர்க்கும் ராமானுசரின் உடன் பிறந்தவளாகிய நாச்சியார் அம்மனுக்கும் மகனாக கிபி ஆயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரபாவ ஆண்டு சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் தோன்றினார். இவர் ஆத்ம குணத்தை மிகவும் விரும்பி வைணவதாசன் என்னும் திருநாமத்தை திருக்கோட்டியூர் நம்பி சூட்டினார் என்பது மரபு செய்தி. வாதூல தேசிகர் என்னும் சிறப்பு திருநாமம் இவருக்கு இருந்தது என்பதை இன்றும் அவர் சந்ததியருக்கு திருவரங்கம் கோயிலில் மரியாதைகள் செய்யப்படும் அருளப்பாட்டினின்று தெரிகின்றது. பெருமாள் கோயில் என்று வைணவர்களால் போற்றப்படும் காஞ்சியில் சந்நியாசம் ஏற்றுக்கொண்ட ராமானுசரின் திருவடியில் முதன் முதலாக தஞ்சமடைந்தவர்கள் கூரத்தாழ்வானும் முதலியாண்டானுமே ஆவர். ராமானுசரிடம் திருவாய்மொழி பாடம் கேட்டறிந்து இருவரும் தெளிந்தனர். பின்னர் முதலியாண்டான் ராமானுசரின் அந்தரங்க சீடராகி திருமண் காப்பிடல், திருவாராதனைக்கு பரிசாரகம், திருவடி நிலைகள் ஆகிய சமர்ப்பித்தல் முதலிய பணிகளில் ஈடுபட்டார். ராமானுசர் துறவரம் பூண்ட பொழுது முதலியாண்டானைத் தவிர அனைத்தையும் துறந்தோம் என்று கூறியதாக குரு பரம்பரை செய்தி இவர் ஏற்றத்தை வெளிப்படுத்தும். ஒரு சமயம் ராமானுசர் தம் ஆச்சாரியனின் திருமகளாகிய அத்துழாய் அம்மைக்கு சீதன வெள்ளாட்டியாக இவரை அனுப்ப அதை ஓர் ஆச்சாரிய கைங்கரியம் என உவகையுற்று ஒரு பணிப்பெண் செய்ய வேண்டிய பணிகளை மிக்க மனநிறைவுடன் இவர் செய்தார். எம்பெருமானாருடன் ஆச்சாரிய தொடர்பின்றி வைணவர்கள் இல்லத்திலிருந்து கரையேற முடியாது என்பது முதலியாண்டானின் உறுதியான கொள்கை.
முதலியாண்டானுக்கு அமைந்துள்ள தனியன் மற்றும் வாழி திருநாமம். பாதுகே யதிராஜஸ்ய கதயந்தி யதாக்யயா தஸ்ய தாசரதஹ பாதௌ சிரசா தாரயாம்யஹம். யதிராஜருடைய பாதுகைகள் எவருடைய பேராலே ஸ்ரீ முதலியாண்டான் என்று வழங்கப்படுகின்றனவோ தாசரதி எனும் திருநாமமுடைய அந்த முதலியாண்டானின் திருவடிகளை நான் தலையாலே தாங்குகிறேன். அத்திகிரி அருளாளன் அடிபணிந்தோன் வாழியே, அருட்பச்சை வாரணத்தில் அவதரித்தோன் வாழியே, சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே, சீபாடியமிடுதல் சீர் பெறுவோன் வாழியே, உத்தமமாம் வாதூலம் உயர வந்தோன் வாழியே, ஊர்திருந்த சீர்பாதம் ஊன்றினான் வாழியே, முத்திரையும் செங்கோலும் முடிபெறுவோன் வாழியே, முதலியாண்டான் பொற்பாதங்கள் ஊழிதோறும் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். வைஷ்ணவர்கள் அந்நிய தெய்வங்களை ஏன் வணங்குவதில்லை? அந்நிய தெய்வங்கள் கொடுக்கும் பலன்கள் அளவுடைத்தாகையாலும் எங்கள் முன்னோர்கள் தேவதாந்தரங்களை வணங்கி அறியார்கள் என்று.
தரிசனத்துக்கு எம்பெருமானார் சித்தாந்தத்துக்கு பிளஸ் தரிசனம் கண்கள் தந்தருளிய கூரநாதரும் எங்கள் எம்பெருமானார் காடிச்சால் மூளை கடவுளை ஈசான திக்குக்கு அதிபதியான சிவனை ஆராதித்தாராகில் நாங்களும் ஆராதிக்க கடவோம் என்று திரிபுரா தேவியாரும் அருளிச் செய்கையாலே சிஷ்டாச்சாரம் முன்னோர்கள் கடைபிடித்த முறையில் இல்லாமையாலும் தொழல் ஆகாதென ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் சொல்லுகையாலும் சக்கரவர்த்தியினுடைய அபிமானம் பெற்ற ஒருவன் அவனுக்கு கீழ்ப்பட்ட மற்றெவரையும் தொழாதா போல அழகிய மணாளனுக்கு ஆளராய், அதாவது கற்புக்கரசியானவள் தன் கணவரை தவிர வேறு புருஷர்களை ஆராதிக்க மாட்டாள் என்பதாலும் ஆபத்துக்களில் அவனால் ரட்சிக்கப்படும் அந்நிய தெய்வங்களை வைஷ்ணவர்கள் வணங்குவதில்லை. வைஷ்ணவர்கள் வணங்கலாகாத அத்தெய்வங்கள் எவை? காட்டேரி, இருசி, பிடாரி, காளி, கங்காளி, யக்ஷணி, சாமுண்டி, பூவாடைக்காரி, புட்டாளம்மை, நாகம்மை, பச்சையம்மை, கங்கையம்மை, மாரியம்மன், திரௌபதியம்மன், படவேட்டாள், மலையனூராள், வீராம பட்டணத்தாள், முனி, கருப்பன், வீரன், முத்துவீரன், மதுரை வீரன், மாடன், சுடலை மாடன், முத்தால் ராவுத்தன், காத்தவராயன், பாவாடை ராயன், தொட்டியத்து சின்னான், ஐனாரப்பன், பெரியாண்டவன், போத்துராஜன், வரைவன், வீரபத்திரன், வேடியப்பன், கூட்டக்காரன், இடும்பன், கடம்பன், ஜடாமுனி, வாழ்முனி, செம்முனி, சங்கிலி கருப்பன், குட்டிச்சாத்தான், குரளி, பேய், பிசாசு, பூதங்கள், சந்திநிலை சவங்கள், சுடுகாடு காத்தான், இந்திரன், ஐங்கரன், ஆறுமுகன், உருத்திரன், பிரம்மன் முதலிய பலவேறு தெய்வங்களும் இவைகளின் கூட்டங்களைச் சேர்ந்த பிரிவுகளுமாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.